Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, அரசியல் களம் அப்படின்றது இருக்கு இல்லையா, தவெக அப்படின்ற கட்சியை வந்துட்டு ஆரம்பிச்சு என்னதான் அரசியல் களத்துக்குள்ள விஜய் காலடி எடுத்து வச்சிருந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான தன்னுடைய முதல் பரப்புரை அப்படின்றத திருச்சி மரக்கடை பகுதியில் இன்னைக்கு அஃபீஷியலாக தொடங்கியிருக்காரு தலைவர் விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தளபதி அப்படின்னு சொல்லி எல்லாருமே சினிமா இண்டஸ்ட்ரியில் அவரை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. பட் இன்ன இருந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தன்னுடைய கட்சிக்காக முதல் பரப்புரை அப்படின்றத வந்துட்டு மரக்கடை பகுதி இருக்கு இல்லையா, திருச்சியில முடிச்சுட்டு இப்போ அரியலூர் மாவட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ திருச்சி பரப்புரையில வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருச்சியினுடைய முக்கிய அம்சங்கள் என்ன அப்படின்ற மாதிரி விஜய் பேசினதா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இனிமேலுமா நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதா இருந்தாலும் சரி, திருச்சி அப்படின்றது திமுகவினுடைய அசைக்க முடியாத கோட்டை, அது ஏன் கோட்டை, அங்கே வந்து யாருமே எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுருந்த KN Nehru அவர்கள் இருக்கார் இல்லையா. ஸோ அவருக்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு டஃப் கொடுக்குற அளவுக்கான கூட்டம் அப்படின்றது அங்கே கூடியிருக்கு. பொதுவாக திருச்சியை பற்றி சொல்லணும் அப்படின்னா திமுக வேட்பாளர்களை கண்ணை மூடிட்டு நிற்க வச்சாலும் ஜெயிக்கக்கூடிய மாவட்டங்கள்ல திருச்சியும் ஒன்று அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படும். இத்தனைக்கும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கே ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு பேர்கிட்டையுமே முக்கியமான பொறுப்புகள் அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் KN Nehru, இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அன்பில் மகேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையுமே தாண்டியும் பார்த்தோம் அப்படின்னா கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம் அப்படின்றது திருச்சியில சேர்ந்திருக்கிறது, சேர்க்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஸோ திருச்சி திமுகவுடைய கோட்டை அப்படின்ற பிம்பத்தை விஜய் அடிச்சு உடைச்சிருக்காரா, அதை தாண்டி வந்துட்டு கூடின கூட்டங்கள்லாம் வாக்கா மாறுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கா, அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசியல் களத்துல திருச்சியினுடைய பங்கு அப்படின்றது என்னவா இருந்திருக்கு, உண்மையாவே திருச்சியில அரசியல் களம் இருக்கு இல்லையா, அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் திருச்சி திருப்புமுனையை தரக்கூடிய ஒரு இடமா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பேச போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம்னா தன்னுடைய பரப்புரையை தொடங்கும் போதே வந்துட்டு முன்னாடிலாம் போருக்கு போகும்போது கொலசாமி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு கும்பிட்டு தான் போருக்கு போவாங்களாம். ஸோ 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு போறதுக்கு முன்னாடி நான் உங்க எல்லாத்தையுமே பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எமோஷனலான ஒரு பாண்டிங் மூலியமா தன்னுடைய பரப்புரை அப்படின்றத தொடங்கியிருக்காரு திரு விஜய் அப்படின்னு தான் சொல்லணும். அதை தாண்டி வந்துட்டு அவர் சொன்ன விஷயம் அப்படின்றது இருக்கு இல்லையா, 1956ல இருந்தே வந்துட்டு திருச்சி அரசியல் களத்துல எவ்வளவு முக்கியமானது அப்படின்றத சொல்லியிருந்தாரு.
இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கும் முன்னாடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 1920லயே வந்துட்டு திருச்சியில காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாடு அப்படின்றது நடத்தப்பட்டிருக்கு. ஸோ 1920ல இருந்தே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருச்சி இருக்கு இல்லையா, அரசியல் களத்துல ஒரு தவிர்க்க முடியாத இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருச்சி அப்படின்றது திருப்பு முனையை பல அரசியல் தலைவர்களுக்கு தந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா விஜய் சொன்ன மாதிரியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 1956ல நாவலர் நெடுஞ்செழியன் இருக்கார் இல்லையா, அவர் தலைமையில வந்துட்டு திமுகவினுடைய மாநில மாநாடு அப்படின்றது திருச்சியில போடப்படுது. அப்படி திருச்சியில போடப்பட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அங்கதான் திமுக வந்துட்டு இந்த தேர்தல் அரசியல் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுக்குள்ள போலாமா வேணாமா அப்படின்ற மாதிரியான ஓட்டெடுப்பு எடுக்க முடியுது. அப்படி அந்த ஓட்டெடுப்புல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தேர்தல் அரசியலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிகமான ஓட்டுகள் விழுது. அதுக்கப்புறமா தான் பார்த்தோம் அப்படின்னா திமுக வந்து ஒரு இயக்கமா இருந்தது மாதிரி கட்சியா தன்னுடைய வேலைகள் அப்படின்றத முன்னெடுத்து தேர்தல் அரசியலை ரொம்ப தீவிரமா வந்துட்டு செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு திமுக அப்படின்றது தமிழக அரசியல்ல எவ்வளவு பெரிய பங்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி வந்துட்டு ஒரு கட்சி தேர்தல் அரசியலுக்குள்ள வரலாமா வேணாமா அப்படின்ற முடிவை எடுத்த இடம் திருச்சி தான் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எம்ஜிஆர் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய கட்சியான அதிமுகவுடைய முதல் மாநில மாநாடு அப்படின்றத அங்கதான் போட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் முதலமைச்சர்லாம் ஆனதுக்கு அப்புறமா சென்னையை விட்டுட்டு திருச்சியை தான் தலைமையிடமா மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதி தீவிரமான முயற்சிகள் அப்படின்றது பண்ணாரு அப்படின்னு அரசியல் களத்துல பேசப்படுது. ஸோ அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருச்சியில ஒரு பங்களாவே எம்ஜிஆர் வாங்கி வச்சிருந்தாரு. அது இன்ன வரைக்குமே பார்த்தோம் அப்படின்னா அதிமுக இருக்கு இல்லையா, அதிமுகவினுடைய நேரடி கட்டுப்பாட்டின் கீழே தான் இருக்கு. இன்கேஸ் இன்னும் ஒரு 5-10 வருஷம் எம்ஜிஆர் இருக்கார் இல்லையா, அவர் இருந்திருந்தாரு அப்படின்னா டெஃபினட்டா வந்துட்டு சென்னை தலைநகரம் கிடையாது, திருச்சி தான் தலைநகரம் அப்படின்ற மாதிரி மாத்துறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருந்திருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஜெயலலிதா இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்துட்டு திருச்சி ஸ்ரீரங்கம் தொகுதியில நின்று வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி 3 முன்னாள் முதலமைச்சர்களுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு இடமா திருச்சி இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திமுகக்கும் திருச்சி ரொம்ப முக்கியமான ஒரு மாவட்டமா பார்க்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டெஃபினட்டா திருச்சியில நம்ம தான், நம்மளை தாண்டி யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இரும்பு கோட்டை மாதிரியான ஒரு எண்ணம் திமுகக்கு இன்னைய வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு கூட்டின கூட்டம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் அசைச்சு பார்த்துருக்கோம் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஸோ இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருச்சி திமுகவுடைய கோட்டை அப்படின்றத விஜய் அடிச்சு உடச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எவ்வளோ பெரிய அரசியல் கட்சி தலைவர்களா இருந்தாலும் சரி நம்ம தான் அங்க அப்படின்னு சொல்லி கெத்தா இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் கூட விஜய்க்கு கூட்டின இந்த கூட்டம் அப்படின்றது சாதாரண கூட்டம் கிடையாது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கண்ணை மூடிட்டு யாரை நிப்பாட்டினாலும் திருச்சி நம்மளுதான் தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருந்த KN Nehru அவர்களா இருந்தாலும் சரி, இல்ல அன்பில் மகேஷ் அவர்களா இருந்தாலும் சரி, இன்னும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த தொகுதியில கடினமா உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருச்சி இவ்வளோ முக்கியமான நகரம் அப்படின்னு சொல்லி விஜய்க்கே தெரிஞ்சிருக்கு, அவரே மீட்டிங்ல பேசியிருக்காரு. ஸோ தன்னுடைய முதல் தேர்தலில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய் இருக்கார் இல்லையா, திருச்சி கிழக்கு தொகுதியில போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தாவேக்காவினுடைய தொண்டர்கள் இப்ப இருந்தே கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி 3 முன்னாள் முதலமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய லைஃப்ல வந்துட்டு திருச்சி ஒரு டேர்னிங் பாயிண்டா இருந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா தளபதி விஜய் இருக்கார் இல்லையா, இன்னைக்கு தலைவர் விஜய், அவருக்கும் வந்துட்டு அரசியல ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்றது திருச்சியில இருந்து கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது திருச்சியினுடைய தொண்டர்கள் சார்பா வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோரிக்கையா இருக்கு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா திருச்சியில விஜய் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்தாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டும் பேசப்படுது. ஏன்னா அதை தாண்டி வந்துட்டு எக்கச்சக்கமா ஒரு பாசிட்டிவான இடம் திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசியிருக்காரு. எந்த ஊருக்கு போனாலும் இப்படிதான்ப்பா பேசியாகணும், அது அரசியலில் வந்துட்டு ஒரு எழுதப்படாத விதி. அந்தந்த ஊருக்கு போகும்போது அப்பப்போ பேசுவார். இப்போ பாருங்க, அரியலூருக்கு போனால் அங்கே வந்துட்டு ஹைலைட்டாக பேசுவார். அதுக்காக விஜய் அரியலூர்ல நிற்பாருன்னு நம்ம வந்துட்டு சொல்லிட முடியுமா அப்படின்னா கேட்டாலும் கூட இது வந்துட்டு நமக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். எங்கே போனாலும் அந்த இடத்த புகழ்ந்துதான் பேசியாகணும் அரசியல்ல அப்படின்றது. பட் அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருச்சியில சென்டிமெண்ட்டாவே ஒரு சில விஷயங்கள் அப்படின்றது அரசியலுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுனால விஜய் அவர்கள் ஒருவேளை அவர் ஒரு சில தொகுதிகள் சொல்லப்படுது இல்லையா, அங்கே வந்துட்டு நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாச்சுன்னா டெஃபினட்டா திருச்சியையும் ஒரு கண்ணு வச்சிருப்பாரு அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. இன்னைக்கு கூட்டின கூட்டம் அப்படின்றத வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவரை ரொம்பவே உணர்ச்சி வசப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு அடுத்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வெறும் 15 நிமிஷத்துல போக வேண்டிய திருச்சி அந்த ஏர்போர்ட்ல இருந்து 15 நிமிஷம் போக வேண்டிய மரக்கடைக்கே கிட்டத்தட்ட 4 மணி நேரமா போராடி போயிருந்தாரு. அங்க தன்னுடைய பரப்புரையை முடிச்சுட்டு அரியலூர்ல அடுத்து பேசுறதுக்காக போய்கிட்டு இருக்காரு விஜய் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இங்க கொஞ்சம் கொஞ்சம் இந்த மைக் இருக்கு இல்லையா, மைக் வந்துட்டு ரிப்பேர் ஆனதுனால பார்த்தோம் அப்படின்னா தொண்டர்கள்லாம் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் ஆயிருந்தாங்க. அடுத்தடுத்த பரப்புரையில கண்டிப்பா அதையும் கவனத்துல எடுத்துக்கிட்டு அதையும் தவெக நிச்சயமா சரி செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ விஜயனுடைய பேச்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? திமுகவுடைய கோட்டையான திருச்சியை தவெக அசைச்சு பார்த்திருக்கா இல்லையா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டா போயிட்டு இருக்கிற விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.